சுரேஷ் பிரேமச்சந்திரன் எதற்காக கைது செய்யப்பட போகின்றார் என்று நாங்கள் பார்க்கின்ற வேளையில், யாழ்ப்பாணத்தில் இந்திய இராணுவ குழுவோடு சேர்ந்து இயங்கிய மண்டையன் குழு என்று சொல்லப்படுகின்ற அந்த குழுவோடு இயங்கியவர்கள் யார் என்கின்ற ஒரு கேள்வியை இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்கிறார்கள். எனவே நானும் இந்த மண்டையன் குழு யார் என்று தேடி பார்த்தேன். தேடி பார்க்கின்ற வேளையில் வெளிவந்த ஒரு சில திடுக்கிடும் உண்மைகள். இந்த இபிடிபி தலைவர் டக்ளஸ் தேவானந்தா மீது சட்டவிரோத கட்டிடங்களை வைத்திருந்தமை மற்றும் ஆட்களை மிரட்டியமை, அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் மகேஸ்வரி நிதியம் என்ற பெயரில் இடம்பெற்ற இந்த மணல் விநியோகம். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டிட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இலங்கையிலே பேசுபொருளாக இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசப் போகின்றோம். இலங்கையில் இப்பொழுது கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கைதுகள் தாராளமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர்களில் குற்றம் இருக்கிறதோ இல்லையோ கைதுகள் நீண்டு கொண்டே செல்கின்றன, விசாரணைகளும் நீண்டு கொண்டே செல்கின்றன. அந்த வகையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முன்னாள் இராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் இப்பொழுது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரது விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர் தொடர்பான செய்திகளை நேற்றைய தினமும் நாங்கள் பார்த்திருந்தோம். இப்படி இருக்கின்ற வேளையில் இது கிழக்கில் இடம்பெற்ற கைதாக இருந்து வருகின்ற அதே வேளையில் வடக்கிலும் ஒரு சில கைதுகள் இடம்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கில் இடம்பெறப் போகின்ற கைதுகள் எப்படியானவையாக இருக்கப் போகிறது என்று சொன்னால், இது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திர அண்மையிலே தெரிவித்த ஒரு கருத்துக்களாக ஒரு சில கருத்துக்கள் வடபகுதியிலும் ஒரு சில கைதுகள் இடம்பெற இருக்கின்றன, அவர்களது கோப்புகளும் எங்களிடம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கின்ற அதே வேளையில் அவர் யார் யார் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற விவரத்தை வெளியிடவில்லை. ஆனால் நேற்று முன்தினம் இளங்குமரன் பெயர்களோடு அவர்களது விவரங்களை வெளியிட்டிருக்கிறார். அவற்றில் நாங்கள் பார்க்க இருப்பது சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரது பெயர்கள் இதிலே இடம்பெற்றிருக்கின்றன. சுரேஷ் பிரேமச்சந்திரன் எதற்காக கைது செய்யப்பட போகின்றார் என்று நாங்கள் பார்க்கின்ற வேளையில், யாழ்ப்பாணத்தில் இந்திய இராணுவ குழுவோடு சேர்ந்து இயங்கிய மண்டையன் குழு என்று சொல்லப்படுகின்ற அந்த குழுவோடு இயங்கியவர்கள் யார் என்கின்ற ஒரு கேள்வியை இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்கிறார்கள். எனவே நானும் இந்த மண்டையன் குழு யார் என்று தேடி பார்த்தேன். தேடி பார்க்கின்ற வேளையில் வெளிவந்த ஒரு சில திடுக்கிடும் உண்மைகள்.
சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட படுகொலைகள், அதில் குறிப்பாக பரியோவான் கல்லூரியின் மாணவன் என்று சொல்லப்படுகின்ற அகிலனின் கொலை. அகிலன் யார் என்று சொன்னால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முரசொலி பத்திரிகையின் ஆசிரியராக இருந்த திருச்செல்வத்தின் மகன். இந்த அகிலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு யாழ்ப்பாணம் பரியோவான் கல்லூரியின் துடுப்பாட்ட அணி தலைவர், சிறந்த ஒரு மாணவர். சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்லூரியின் சிறந்த ஒரு மாணவர். ஏன் அகிலன் கொலை செய்யப்பட்டார் என்று நாங்கள் பார்க்கின்ற வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு இளைஞன் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட அந்த இளைஞன் வைத்தியசாலையிலே அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்படுகிறான். அவனுக்கு மேற்கொள்ளப்பட்ட வயிற்று பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சையிலே வயிற்று பகுதியிலிருந்து ஒரு முழுமையான கொக்கோ கோலா போத்தல் அகற்றப்படுகிறது. அப்படியானால் எப்படியான சித்திரவதைகள் அவருக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சித்திரவதையை முரசொலி பத்திரிகையிலே அப்போது முரசொலி பத்திரிகையின் பிரதம ஆசிரியராக இருந்த திருச்செல்வம் வெளிக்கொண்டு வந்தார். இதை கருத்திலே கொண்டு கோவில் வீதியில் அமைந்திருந்த திருச்செல்வத்தின் வீட்டை முற்றுகையிட்டன இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரனின் குழுவினர். அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் கோவில் வீதியில் இருந்த திருச்செல்வத்தின் வீடு சுற்றி வளைக்கப்படுகிறது. சுற்றி வளைக்கப்பட்ட வீட்டின் கீழ்ப்பகுதியில் ஒரு குடும்பத்தினரும் மேல் பகுதியில் இந்த திருச்செல்வம் குடும்பமும் வசித்து வந்திருக்கிறார்கள். வாசலில் இருந்தவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் திருச்செல்வம் மேலே இருக்கிறார் என்று இவர்கள் தெரிவித்ததன் அடிப்படையில் அகிலனை கைது செய்து கொண்டு கோவில் வீதி பக்கமாக, அதாவது நல்லூரின் பின்வீதியில் தான் இந்த கோவில் வீதி இருக்கிறது, எனவே அந்த கோவில் வீதி பக்கத்தால் கொண்டு சென்று இந்து மகளிர் கல்லூரிக்கு முன்னால் முழந்தாளில் இருத்தி அகிலனை சுட்டு படுகொலை செய்கிறார்கள். இது சுரேஷ் பிரேமச்சந்திரன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொலையாக இருக்கிறது. எனவே இவை தொடர்பாக அந்த காலகட்டத்திலே யாழ்ப்பாணத்தில் இயங்கிய ஐபிகேவோடு சேர்ந்து இயங்கிய மண்டையன் குழுவின் தலைவராக இருந்தன்னு சொல்லப்படுகின்ற இப்பொழுது தமிழ் தேசியம் பேசுகின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரனிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களில் ஒன்று, உங்களது முதியவர்களிடம் கேளுங்கள், வயதானவர்களிடம் கேளுங்கள், அப்பொழுது அசோகா ஹோட்டலில் என்ன நடைபெற்றது என்பதை கேளுங்கள். கட்டாய ஆள்சேர்ப்பு என்ற பெயரில் என்ன நடைபெற்றது, அதற்கு பொறுப்பாக இருந்தவர் அந்த அசோகா ஹோட்டலிலே காரியாலயம் அமைத்து அதிலே தங்கியிருந்தவர் இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்கின்ற பாட்டில் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இவர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு மீண்டும் அரசியலிலே இணைந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது இப்படியாக இவர் மீது இந்த குற்றங்கள் சாட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா மீது வந்திருக்கின்ற அடுத்த புகார்.
அது என்னவென்று சொன்னால், இவரும் பல்வேறுபட்டவர்கள் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு பொறுப்பாக இருப்பதோடு பல்வேறுபட்ட சட்டவிரோத கட்டிடங்களை தன்வசம் வைத்திருக்கிறார் என்றும், பல்வேறுபட்டவர்களது மிரட்டி கப்பம் பெற்றிருக்கிறார் என்றும், அதே வேளையில் சுரேஷ் பிரேமச்சந்திரனிடம் சுரேஷ் பிரேமச்சந்திரன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற மற்றொரு குற்றச்சாட்டு, அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் இயங்கிய பல்வேறுபட்ட வணிக நிறுவனங்களிடம் கப்பம் பெற்றமை, பல வணிகர்களை மிரட்டியமை, பல்வேறுபட்ட கொலைகள் இடம்பெற்றமை, இந்த அகிலனின் கொலையோடு பாடசாலை கல்விகள் யாவும் இடைநிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்படியான ஒரு காலகட்டத்தில் இவர் மீது என்னென்ன குற்றங்கள் சுமத்தப்படுகிறதோ அதற்கான விசாரணைகளும் இவர் மீது மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த இபிடிபி தலைவர் டக்ளஸ் தேவானந்தா மீது சட்டவிரோத கட்டிடங்களை வைத்திருந்தமை மற்றும் ஆட்களை மிரட்டியமை, அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் மகேஸ்வரி நிதியம் என்ற பெயரில் இடம்பெற்ற இந்த மணல் விநியோகம், இந்த மணல் விநியோகத்திலே பல்வேறுபட்ட ஊழல்கள் முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அவை தொடர்பாகவும் விசாரிக்கப்பட வேண்டும் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் நிமலராஜன் படுகொலை தொடர்பான விசாரணையும் கையில் எடுக்கப்பட போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர உதயன் பத்திரிகை மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் பின்னணியில் இவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது போன்ற தகவல்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பாக பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் தங்களிடம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக இளம்குமரன் தெரிவித்திருக்கிறார். எனவே ஆட்சியில் இருக்கின்ற பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருக்கின்ற நீங்கள் நினைத்தால் இவர்கள் உடனடியாக கைது செய்து விசாரணை செய்யலாம். ஏன் தாமதிக்கிறார்கள் என்பது புரியாத புதிராகத்தான் இருந்து வருகிறது. பல்வேறுபட்ட கொலைகளோடு சம்பந்தப்பட்டவர்கள், கொள்ளைகளோடு சம்பந்தப்பட்டவர்கள், மக்கள் வந்து உங்களிடம் முறையிடுகிறார்கள் என்றால் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். சரி, இவர்கள் மீதான இந்த இந்த தரவுகள் இப்படி இருக்கின்ற வேளையில் உதயன் ஹம்பம்பில உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பிள்ளையானின் சட்டத்தரணி தான் தான் என்று சொல்லி நேற்றைய தினம் வந்து ஆஜராகி இருந்தவர். அவர் பிள்ளையானை சந்தித்திருக்கிறார். சந்திப்பின் போது பிள்ளையான் இவருக்கும் ஒரு சில நிமிடங்கள் சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. சந்திப்பின் போது பாதுகாவலர்கள், குற்றப்புலனாய்வு பிரிவினர் அருகே இருந்திருக்கிறார்கள். இவர்கள் கதைத்ததை அவர்களும் கேட்ட வண்ணம் இருந்திருக்கிறார்கள். அப்போது பிள்ளையான் சொல்லியிருக்கிறார், தன் மீது பேராசிரியரின் கடத்தல் தொடர்பாகத்தான் தான் கைது செய்யப்பட்டதாகவும், இப்பொழுது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் தன் மீது சுமத்தப்படுவதாகவும், தான் பல்வேறு வகையில் விசாரிக்கப்படுவதாகவும், வெறும் நிலத்திலே முதுகு நோக நோக நான் படுத்திருப்பதாகவும் அவர் கவலைப்பட்டிருப்பதாகவும், எல்லோரும் என்னை பாவித்துவிட்டு இப்பொழுது கலட்டி விட்டு விட்டார்கள் என்பது போன்று அழுததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவும் இவரை சந்திப்பதற்கு அனுமதி கேட்டிருந்தார். அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்பது நாங்கள் அறிந்த ஒன்று.
இதே வேளையில் இளங்குமரன் ரஜீவன் தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்துக்களுக்கு ஆதாரம் இருக்கிறதா என்றால், நான் இணையதளத்தில் தேடி பார்த்த வேளையில் சில தகவல்கள் உண்மையானதாக இருக்கின்றன. சில சாட்சியங்கள் இணையதளத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இவ்வளவும் நான் இணையதளத்தில் வாசித்து தெரிந்து கொண்ட விடயங்கள். அப்படியானால் இந்த கொலைகள் தொடர்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்ன பதில் சொல்லப் போகிறார்? பொறுத்திருந்து பார்ப்போம். அதே வேளையில் இந்த பாராளுமன்ற தேர்தல் அண்மித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் இப்பொழுது விவாத அரங்குகள் போன்று பட்டிமன்றம் பேசுவோம் தான், பட்டிமன்றம் பேசுவது போன்று இப்பொழுது தங்களது பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர் தொடர்பாக அவரும், அவர் தொடர்பாக இவருமாக மாறி மாறி ஸ்ரீதரன் ஆளுங்கட்சியை சாடுவதும், ஆளுங்கட்சி ஸ்ரீதரனை சாடுவதும், சுமந்திரன் ஒரு பக்கத்தால் தனது தரப்புகளை சாடுவதுமாக இப்படியாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இப்பொழுது அரசியல் பரப்பிலே ஆரம்பித்திருக்கின்றன. தமிழ் கட்சிகள் தங்களுக்குள் ஒற்றுமையின்மையால் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கின்ற கட்சிகளுக்குள்ளே இப்பொழுது ஒற்றுமை இல்லை. எனவே இந்த அடுத்து வருகின்ற தேர்தலும் இவர்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்க போகிறதா, அல்லது ஆளும் தரப்புக்குத்தான் இவர்கள் வாக்களிக்கப் போகிறார்கள்? நாளைய தினம் கிட்டு பூங்காவிலே ஜனாதிபதி யாழ்ப்பாண மக்களை சந்திக்க வருவதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா, யாழ்ப்பாணம் மாநகர சபையில் அமைந்திருக்கின்ற யாழ் கிட்டு பூங்காவிலே நாளைய தினம் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நாளைய ஒரு நிகழ்ச்சி ஒன்றிலே கலந்து கொள்வதற்கு நாளைய தினம் வருகை தர இருக்கிறார் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் அண்மையிலே நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று, அந்த ஆலயத்துக்கு சென்ற மாவட்டபுரம் ஆலயத்துக்கு சென்ற பக்தர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கெடுபிடிகள் தொடர்பாகவும் இளங்குமரன் கதைத்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், சாதாரணமாக பிரதமர் வருகிறார் என்றால் நாங்கள் இப்படித்தான் செய்வோம், அப்படித்தான் அவர்கள் மீது கெடுபிடிகளை மேற்கொள்வோம் என்பது போன்று இளங்குமரனது கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு ஆலயத்துக்கு மக்கள் வருவது அமைதி வேண்டும். அந்த ஆலயங்களை மறைத்து மேடை போட்டு அதன் பிற்பாடு அரசியல் செய்வதென்பது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. சரி, மக்கள் தீர்ப்பு எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துக் கொள்வோம். இந்த கொலைகள் தொடர்பாக உங்களுக்கும் சில கருத்துக்கள் தெரிந்திருக்கலாம். இது சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது இந்த கொலைகளோடு உங்களது குடும்பங்களும் பாதிக்கப்பட்டவர்கள் பலரும் இருப்பார்கள். இப்படி யாராவது இருப்பீர்களானால் தயவு செய்து உங்களது கருத்துக்களையும் நான் எதிர்பார்க்கின்றேன். கட்டப்பிராயை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகின்ற ஆறுமுகம் கந்தையா சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவர் தொடர்பான கொலைகள் தொடர்பான உங்களுக்கு தெரிந்த விடயங்கள் இருந்தால் தயவு செய்து இந்த கமெண்ட்ஸ் பகுதியிலே அவற்றை பதிவு செய்யுங்கள். நல்ல உறவுகளே, மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.